நம்ம வீட்டுக்கு நம்மளே செய்யறது எவ்வளவு சந்தோஷம் இல்லம்மா.
ஆமா.
இந்த மூணு பீம் ஒண்டி சின்னதா போட்டு இருக்கோங்க. இந்த இந்த ஒரு பீம் ஒண்டி ஏன் பெருசா போட்டு இருக்கோம்னா வண்டி போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, தலை சுத்துதான் அப்படியே. இங்க பாருங்க எவ்வளவு பில்லா இருக்கு பாருங்க.
அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷனு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலை ஆயிட்டு இருக்கு. சரி வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். வேலைக்கு வந்து ஆளுங்க வந்திருக்காங்க செய்யறதுக்கு. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க இங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க செஞ்சுட்டு இருக்காங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காட்டுறவாங்க.
சரி சரி ஓகே.
பாருங்க, என்ன வெறும் சவுண்டு தான் கேக்குது, தலை தான் தெரியுது, ஆளே காணோம்.
யாரு?
ஆ பள்ளத்துக்குள்ள பாருங்க ரெண்டு பேரு. அண்ணன் தாங்க நம்ம வீடு கட்டுதுன்னா ஒரு ஹாய் சொல்லணும் எல்லாருக்கும். ஆ அண்ணன் பேர் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷுங்க. நம்ம அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து வீடு கட்டினது. நம்ம வீடு இந்த வீடு அண்ணன் தான் கட்டினாரு. நிறைய பேர் கேள்வி கேட்கணும் நீங்களா, அண்ணன் எனக்கு படிக்கட்டு ஏற முடியலன்னு. இப்ப கேளுங்க அண்ணன். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க, வீடு அண்ணன் கட்டினது நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் என்னால படிக்கட்டு ஏற முடியல, அது ஒண்டி கொஞ்சம் கேட்டு சொல்றேன் அண்ணன் எனக்கு.
டேடி உள்ள போயிட்டாரு.
ஆமா, உள்ள வந்து அடிக்குன்னு இருக்கிறாரு, கல் அடிக்குன்னு இருக்கிறாரு. கல்லா என்னமோ போட்டுன்னு இருக்காங்க இந்த உள்ள. நான் இப்ப சொன்னா ஏன்னா படிக்கட்டு சின்னதா கட்டினேன், என்னால மேல தூக்கின்னு ஏற முடியலண்ணா.
அன்னைக்கு நிலைமை நம்ம வீடு கட்டினா போதும்னு இருந்தது.
ஆ நிலமை.
இந்த மழை பெய்கிற ஒழுவுற வீடு இப்போ ஒழுவாத வீடு, அவ்வளோதான்.
ஆ சரிண்ணா சரிண்ணா, மறக்காம நீங்களும் வேணா அண்ணன் கூப்பிட்டுக்குங்க வேலைக்கு.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னா nine one five nine four eight nine four nine eight.
ஆமா மேஸ்திரிங்க, மறக்காம நீங்களும் யாருன்னா வீடு கட்டணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நீ என்னப்பா இங்க உக்காந்து நிக்கிற?
இல்லப்பா, மாமா வந்துக்கிறாரு வீடு கட்டுறது, இது பில்லர் போடுறதுக்கு.
ஆ ஆ ஆ
சரி அதான் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, வருஷம் கணக்கில் அது நம்ம வீடு கட்டி. சரி,
பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஆனா ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை, வீடு என்னமோ நல்லா இருக்கு. எந்த ஒரு க ஆணி கூட அடிக்க முடியாது.
ஒரு ஆணி கூட
இது கூட பாத்தீங்கன்னா அவரை கேட்டு வந்து செய்யுதுதான்.
லலிதா உள்ள வந்துரு போற.
ஹை,
இந்த வீடு இன்னைக்கு வருமா? பா என்னண்ணா?
நீங்க என்ன பண்ணுகிறீங்க? சும்மா உக்காந்துக்கினே மேஸ்திரியை செய்ய விட்டு.
நாங்களும் மேய்ச்சிட்டோமா.
நீங்களும் மேஸ்திரி தான், நான் தெரியாது. நான் வணக்கம் மேஸ்திரியாண்ணா. உங்க பேருண்ணா?
சுகுமார்.
சுகுமார் அவர் பேரு.
டீ வாங்கி
ஆ tea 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 tea. ஆ போங்க போங்க. மாப்பிள்ளை எங்க போயிட்டாரு? காணுமே மாப்பிள்ளை. அதோ மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் வருங்க. அதுங்க இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை இவரு தாங்க. எவ்வளவு கஷ்டப்படுங்கிறாரு. இல்ல அவரு ரிஜெக்ட் இப்போ.
வீட்டுக்குன்னு வேலை செய்ய வந்துட்டாலே வந்து நம்ம வெளியாள்னே நினைக்க மாட்டோம். எல்லாருமே சொந்தக்காரர் தான். எல்லாம் மாமா மச்சான் அந்த மாதிரி தான் பேசிக்கிறோம்.
ஆ, அப்படிதான் பேசிப்பாங்க. அதான் நானே மாமன் தானே கூப்பிடுறேன்.
நீங்களே இப்போ சுரேஷ் அண்ணன் மாமான்னு தான் சொல்லி கூப்பிடுறீங்க.
அவன் இப்ப கூப்பிடல, எப்ப துண்டோ அப்படிதான் கூப்பிடுவான் அவங்க மாமாவை.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டாண்ட வேலை ஆகிட்டு இருக்கு, நீங்களே பார்த்தீங்க. அதனால் வந்து சிமெண்ட்டு கம்பிலாம் வேணுங்க. அதனால தான் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து வாங்கியிருக்கீங்க பாருங்க. கம்பிலாம் ஏற்றி வச்சுட்டாங்க ஆல்ரெடி. இன்னும் வந்து சிமெண்ட்டு அதெல்லாம் தான் ஏற்றணும். இப்போ ஏற்றிட்டு இருக்காங்க, இப்போ தான் ஏற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டாண்ட வேலை ஆகிட்டு இருக்குங்களா, அதனால வந்து நம்ம வாங்க வந்திருக்கோம். இந்த கடையில தான் வந்து அரக்கோணமும் இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கிட்டியே கரை நம்மளுக்கு நல்லா இருக்கும் தான் கிட்டியே வாங்கிட்டோம். இது ஃபுல்லாக வண்டியில் ஏற்றி வச்சுட்டு இருக்கு. ஃபுல்லாக வண்டியில் ஏற்றி சிமெண்ட்டாக ஏற்றிக்கணுமாப்பா? இப்போ ஏற்றிக்கணுமா? சிமெண்ட் ஏற்றிட்டு இருக்காங்கங்க. சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டுல வந்து நார்மலாவே வீடு கட்டணும்னாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டுல வேலை ஆகும் சந்தோஷம் ஜாலியா இருக்குதுன்னா. நான் செடிங்கெல்லாம் நிறைய இருக்க போறேன். சொல்லு, நான் எவ்வளவு செடிங்க நான் வைப்பேன்? அவ்வளவு செடி. உனக்கு என்னென்ன செடி பிடிக்கும்? ஆஹ் தங்கத்துக்கு பிடிச்ச செடிங்கெல்லாம் வைக்க வேண்டியதா. என்னென்னா ஓகே. என்னென்னா ஆ சரி, நான் பலாப்பழம் செடி வைக்கலாமா? ஆ வைக்கலாமா?
ஐம்பத்தி ஒன்று ஆறு கிலோவா?
கம்பி ஏற்றிட்டு இருக்காங்க. கம்பி கொஞ்சம் கம்மியாக போட்டு கம்பி அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், கம்பிலாம் ஏற்றி ஏற்றி சிமெண்ட் மூட்டைங்களாம் ஏற்றி வச்சு அவ்வளோதான் வீட்டுக்கு போக வேண்டியதான். நாங்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க வேலை செய்யறதுக்கு. இன்னும் எதுவும் வரலன்ட்டு காத்துன்னு இருக்காங்க. என்னதுன்னா பஸ்ஸுங்கெல்லாம் போயின்னு இருக்கான். பஸ்ஸு ஆட்டோ கொக்கா கொக்கு பார்க்கணுமா? எப்ப பாரு கொக்கு கொக்கு என்னங்கிற அஸ்தியானி ஒரு வயலை பார்க்க கூடாது கொக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம கிளம்பிட்டு கொக்கா. சரி, நம்ம அங்க போய் பார்க்கலாம். பாரு, அங்க வண்டியில எல்லாம் ஏற்றி வச்சு நம்ம வீட்டுக்கு போகலாம் இப்போ. என்ன? ஆ போகலாம். வண்டி போயிட்டு இருக்குங்க. சிமெண்ட் மூட்டைலாம் ஏற்றி வண்டி போயிட்டு இருக்கு. ஜெல்லி மண்ணா இருக்குதா? ஃபுல்லா ஜெல்சின்னு இருக்கிறேன்.
வேஸ்ட் பண்ணாத. வா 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 வா.
வண்டியும் வந்துடுச்சுங்க. சிமெண்ட் மூட்டைங்கெல்லாம் இறக்கின்னு இருக்காங்க. அங்க வந்து மண்ணு ஜெலிச்சின்னு இருக்காங்க.
லாஸ்ட் ஆயிடுச்சான்.
இங்க பாருங்க, இங்கேயே வந்து கலவை கலக்கிறதுக்கோசரம் மண் அள்ளி போட்டுன்னு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து கம்பி சிமெண்ட் எல்லாம் வந்து இறங்கியாச்சு, மணல் எடுத்து கொட்டிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் இங்கே இறக்கியாச்சு. ஏன்னா கலவை கலக்கணும்னு இறங்கியாச்சு. அது மட்டும் இல்லை, தலை சுத்துதான் அப்படியே. இங்கே பாருங்க எவ்வளோ பில்லாயிருக்கு பாருங்க, பதினேழாயிரம் ரூபாய் பில்லாயிருக்கு. வந்து சிமெண்ட்டுங்க ஏறும், ஒரு ஒரு டைம் சிமெண்ட்டுங்க இறங்கும். போன வாட்டி வந்து நம்ம சும்மா அந்த மேலே ஷீட் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு சிமெண்ட் வாங்குறது கம்மியாக இருந்துச்சு ரேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையே முந்நூற்றி எழுபது ரூபாய் எகிரிடுச்சு. ஆ எப்படியா இருந்தாலும் நம்ம இடம் நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும்ல, அதனால கொஞ்சம் செலவு பண்ணணும். பாருங்க, பதினேழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுங்க எல்லாம் மொத்தம் சேர்த்து. நடக்கட்டும். இன்னும் வந்து அண்ணன் கூலி கம்மியாக தான் கேட்டுக்கிறாரு. ஆனால் நீங்கள் கூலியே கொடுக்கலனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டாரு நம்ம சுரேஷ் அண்ணன். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க செய்யறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு தான் கூலி சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. பரபரப்பா வேலை ஆயிட்டு இருக்குங்க. பரபரப்பா ஸ்ரீவாணிக்கு கார்டன் கட்டுறோம் நாங்க. என்னன்னா ஸ்ரீவாணி கார்டன். யார் கார்டன் நீங்க சொல்லுங்க. இப்ப அவ வந்து கோவத்துல இருக்கிறா, நான் உள்ள இட்டுன்னு போறேன்னு. இப்ப சமாதானம் போலாமா உள்ள? ஆ போலாம்.
நாற்பது ரூபா கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கணக்கு சொல்லுவான் பாரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து பில்லருக்கு வந்து ரெடி பண்ணின்னு இருக்காங்கங்க. இங்கே பாருங்க கம்பிங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சென்னையிலலாம் வந்து செய்யும் வீடு கட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் டீட்டெயிலாக நின்று பார்த்தது இல்லைல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறது இதெல்லாம்.
லலிதா, ஸ்ரீவாணி வச்சு லலிதா பண்ணுகிற?
இல்லைண்ணா, நான் பாப்பா தண்ணி ஊற்றினேன் தலைக்கு, அதனால தூங்கிட்டா.
ஆ
பத்து நிமிஷம் கூட தூங்கல. தூங்குனா அவ்வளோ சீக்கிரம் எழுந்து அவங்க ஆயா ட்ரெஸ் மச்சு வச்சுருந்தாங்க. அவள் ட்ரெஸ்ஸை எனக்கு இந்த கவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே எடுத்து போட்டுக்கின்னு.
ஏய், இந்த வேக்காடுல இந்த ட்ரெஸ்ஸா?
ஆமா,
ஆ நல்லா இருக்கா நானா?
இந்த ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு. எங்க நானா ஆயா பாரு.
ஐயோ சூப்பரா இருக்குதா?
தீ வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சி வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே.
ஐயோ பேசி பேசி ராசியானது.
ஐயோ வெளியே போறா.
இந்த வயசுலயே வெக்கத்தை பாருங்க. ரெண்டு மூணு வயசு கூட அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் வெக்கம். ஐயோ ஐயோ.
ஏய் அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷனு. ஐயோயோ.
ஆத்தக்குள்ள நேத்து உன்னை நினைச்சேன், தாலி செய்ய நேத்து சொல்லி இருந்தேன், இது சாயங்காலமா.
நேத்து உன்ன நினைச்சேன், இது சாயங்காலமா.
என்னவா
எங்களால் தான் நாடு முன்னேறுது.
நாலு நாலும் வச்சாச்சுங்க.
இதுக்கு நேரா பாரு சுரேஷே.
அது நூறு நூறு கொம்பு கொடு மாமா, கொம்பு
பாருங்க, நாலும் வச்சாச்சு. இருந்தாலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம பேசினே இருக்கக்கூடாது. இந்த செவுத்துக்கு நேராக வைக்கிறோங்க அந்த பில்லரு மேலே இருக்குது இல்லைங்களா, இந்த செவுத்துக்கு நேராக தான்
கே கே நூல் கேப்போம்.
ஃபுல்லாக வந்து மோல்டிங்க்கு வந்து இப்போ வந்து ஃபுல்லாக இதுனா நான் மோல்டிங்காண்ணா? ஆ ஆ ஜெல்லி போட்டுன்னு இருக்காங்க.
காங்கிரஸ் ஜெல்லி.
இது ஃபுல்லாகவே ஜெல்லி தாங்க.
என்ன நான் பண்ற? என்ன இது பொம்மை நாடகம் பார்த்துருக்கியா?
நைனா அவ வந்து அந்த ஜெல்லி இது கொட்டினுக்கிறாடாவா லலிதா பொண்ணு.
என்னம்மா ஏன் அதெல்லாம் செய்யறா?
இல்ல நைனா பாரு.
அவ வீட்டுக்கு அவளே செய்யறாளாமா?
ஆ செய்யறாடாவா.
அம்மா போய் வேலை செய்தா நானா? ஆ நீ போய் வேலை செய்யறியா அம்மா கூட? இல்லையா செய்ய மாட்டியா?
எத்தா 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 நாங்கள்
நான் உங்ககிட்ட கொடுக்கணுமா அப்படியே?
நீ போடுறது பக்கத்தில் இருந்தது.
இந்தாங்க. ஆ நம்ம வீட்டுக்கு நம்மளே செய்து எவ்வளோ சந்தோஷம் இல்லம்மா?
ஆமா.
ஆ என்ன கொட்டினா?
குடு குடு குடு, நீங்களாம் கொட்டக்கூடாது.
நான் கொட்டக்கூடாதான். நான் கொட்ட எனக்கும் சம்பளங்க இன்னைக்கு. ஆ குடும்ப மேஸ்திரி குடும்ப மேஸ்திரி எனக்கும் சம்பளம் இன்னைக்கு.
ஆ.
ஆளுக்கு நூறு ரூபாய் நூறு ரூபாய் குத்துனா வாங்குறோங்க.
என்ன லல்லி மாமாக்கு ஜூஸா?
உனக்கு இல்லப்பா,
ஆ
அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல அந்த அண்ணனுங்களுக்கு.
ஆமா. ஓ ஓகே, சாத்துக்குடி ஜூஸா?
ஆமா,
ம் வாங்க தலை வாங்க தலை வாங்க தலை.
உனக்கு வேணுமா?
வாணா வாணா.
ஐயோ இது ஜூஸ் இல்ல, மருந்து.
ஏய் அப்பாக்கு அப்பா குடு.
அப்பாக்கு இல்ல.
அங்க எங்க எத்தனை வேலைக்கிற? அப்பா குடு.
ஆ அப்பாக்கு எடுத்துன்னு வந்து தரேன் இரு.
அப்பா கொடுக்காம போயிருக்குது.
இந்தாங்க ஜூஸ். இந்தா நானா அண்ணா அங்க நின்னுக்கிறாரா? இந்த இரு நான் வரேன்.
கூலிங் ஆகுது, குச்சிடுங்க. கூலிங் போயிடும் அப்புறம். வரமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காம்பவுண்ட் கட்டுறதுக்கு வந்து நாலு பீம் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டாச்சு. அதுலேயே கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இன்னும் ரெண்டு நாளில் நம்மளுக்கு வந்து செவுரு எழுப்பிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீம் ஒண்டி நம்ம ரொம்ப பெருசாக போட்டிருக்கோம். ஏன்னா இது இந்த ரெண்டு பீம், இந்த மூணு பீமை வந்து நம்ம சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு பீம் ஒண்டி பார்த்தீங்கன்னா பெருசு. என்னண்ணா? ஆ அங்கேரு அங்கேரு. இந்த மூணு பீம் ஒண்டி சின்னதாக போட்டிருக்கோங்க. இந்த இந்த ஒரு பீம் ஒண்டி ஏன் பெருசாக போட்டிருக்கோம்னா என்னண்ணா என்னண்ணா ஆ சரி, இந்த ஒரு பீம் ஒண்டி நம்ம ஏன் பெருசாக போட்டிருக்கோம்னா, நம்ம வந்து சப்போஸ் மேலே வீடு கட்டுற மாதிரி ஒரு லக்கி இருந்ததுன்னா வீடு கட்டிக்கலான்ட்டு இது ஒண்டி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கோம். என்னப்பா, அதனால இது மூணு ஒண்டி நாங்கள் சின்னதாக தான் போட்டிருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணிங்க, நம்ம கப்பு சாம்பிராணி, நம்ம ஊதவத்தி அதெல்லாம் வந்து பேக் பண்ணணும் கொஞ்சம். சரி, அது பண்ணிடலாம் வாங்க. இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னா உங்களோட சப்போர்ட்டு உங்களோட ஆதரவுலாம் எனக்கு ரொம்ப தேவை. அதனால எங்களையும் மதிச்சு எங்களை எங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஊதவத்தி, கப்பு சாம்பிராணி அதெல்லாம் வந்து ப்ராடக்ட் இப்போ போட்டிருக்கோம். கருங்காலையில ஊதுவத்தி போட்டிருக்கோம். நீங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால அதெல்லாம் பேக் பண்ணலாம் தான் இருக்கும். மறக்காம நீங்களும் ஆர்டர் போட்டு டக்குன்னு வாங்கிக்கோங்க. பாயா வாங்கிக்க சொல்ற ஸ்ரீவாணி பாப்பா. நீங்களும் வந்து ஊதுவத்திலாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஊதுவத்தி கேட்டிருந்தீங்க, அதனால ஊதுவத்தி நம்ம ரெடி பண்ணிட்டோம். பத்து ரூபாய் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்கெட்டு. மறக்காம நம்பர் போடுறோம், ஓகே பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் உங்களோட ஆதரவெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் நம்ம வந்து பேக்கிங் ஆரம்பிக்கலாம். என்ன பேக்கிங்கா? நம்ம கருங்காலையம் ஊதுவத்தி தாங்க பேக் பண்ணோம். வாங்க போலாமா நானா? ஆ எப்படி இருக்குமா ஊதுவத்தி? எப்படி ஏற்றுவீங்க சாமிக்கு? ஆ சரி நானா, ஊதுவத்தி எப்படி ஏற்றுவேன் சாமிக்கு? ஆ ஊதுவத்தி வாசனை எப்படி இருக்கும்? ஆ இருக்குமா. எல்லாரும் அத்திங்களெல்லாம் வாங்கிக்க சொல்லுங்க. அத்திங்க வாங்கிக்கோங்க. நீங்க சொல்லுங்க, அத்திங்க சொல்லுங்க. ஆ ஆயாங்க வாங்கிக்கோங்க. ஆ எல்லாரும் வாங்கிக்கணுமாங்க. ஸ்ரீவாணி பாப்பா சொல்றா, சீக்கிரமா நம்ம கருங்காலிய கப்பு சாம்பிராணி ஊதுவத்தி வாங்கிக்கோங்க.
ஏ லலிதா,
என்னப்பா
என்னடி இங்க எல்லாம் ரெடியா இருக்குது, கிளம்பின்னா அங்க என்ன பண்ணிக்கிற? சீக்கிரம் வரலையா?
இது வரேன், அதுக்குள்ள டீ வச்சு குடிச்சிடலான்னு பார்த்துனுக்குறேன்.
அடிப்பா, இங்க ஸ்டாக் எல்லாம் வந்து ரெடியா இருக்குது, வந்து சொல்றதை விட்டு விட்டு டீ வச்சு குடிச்சுன்னு இருக்க, சீக்கிரம் வாடி.
ஆ இது வரேன், பால் பொங்கிட்டோம், அதுக்குள்ள டீ அம்மாவை போட சொல்லிடுறேன்.
ஆ ஆ ஓகே. ட்ரெஸ் எல்லாம் புதுசா இருக்கே.
ஓகேவா? நல்லா இருக்கா சாரி? நீ எடுத்து கொடுத்தது தான்.
ஆ சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ப்ளவுஸும் நல்லா தைச்சிருக்காங்க.
ஆ அப்ப கூட வந்து மதிக்க மாட்டல்ல நீ?
நீ எடுத்து
ஆ ஆ
அப்படிலாம் இல்லைப்பா, கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஐயோ, நான் நம்ப மாட்டேன், நான்லாம் நம்பவே மாட்டேன் நான்.
கணவனே கண் கண்ட தெய்வம் வா. ஏன்பா இப்படி பண்ற?
ஆ ஐயா,
சரி, சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு வந்துடுற.
ஆமாம்.
ம்.
சரி, நான் எடுத்துடலாமா?
ஆ.
ஐயோ, பால் வச்சுட்டு வந்துட்டேன், இருப்பா.
இது அடிப்பாய், அப்போ கூட உன் க- உன் காரியத்தில் கரெக்டாக இருக்கிற நீ.
இல்லை, இங்கே பாரு, ஃபுல்லாக பொங்கிடுச்சு. இங்கே பாரு, பால் பொங்கிடுச்சு.
ம், ஸ்டாக் இறங்கின்னு இருக்கு. ஒன்று என்னடி ரெண்டு பாக்ஸு?
ஆமாம், இது நேற்று கொஞ்சோண்டு பிரித்து வச்சு போட்டு வச்சுருந்தேன், அதை அப்படியே எடுத்து வச்சிட்டேன்.
சூப்பர்.
அந்த இப்போ டேப் போட்டுறது இருக்குல்ல, இப்போ கடைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து இப்படி ஒட்டிடுவாங்க.
ஆமாம். ஆ.
நீ இன்னும் அந்த மாதிரி வாங்கி தரல.
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ,
இன்னும் போக போக மிஷின் ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம்.
அதனால இப்போ கஷ்டமாக இருக்குது ஓட்டுறதுக்கு.
ஒரு ஒரு டப்பாக்கும் ஒன்று ஒன்று ஒட்டணும்.
கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டணும்.
ஓகே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து ஊதவத்தி, கப்பு சாம்பிராணி, பால் சாம்பிராணி, தூள் சாம்பிராணிங்க.
எல்லாம் ஸ்டிக்கர்லாம் மாறிடுச்சுங்க நம்ம கிட்ட பாருங்க.
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கர் ஃபுல்லாகவே மாறிடுச்சு.
பெருசாக ஒட்டிடுற போலக்குது பிக்காத மாதிரியே.
அப்படி இல்லைப்பா, பேக்கெட் வெளியே வரக்கூடாதுன்னா இப்போ எப்படி தட்டினாலும் எப்படி எப்படி தட்டினாலும் வெளியே வரக்கூடாது.
ஆமாம். ம்.
சும்மாவா நம்ம லட்டு ஸ்டீவானி. இப்போ வந்து கப்பு சாம்பிராணியில் பால் சாம்பிராணி, தூள் சாம்பிராணியில் இருந்தாங்க. இப்போ வந்து ஊதுவத்தியில் வந்துட்டாங்க.
ஊதவத்திலையும் இருக்காங்க. ஊதவத்தில அம்மாவும் இருக்காங்க, பொண்ணாக இருக்காங்க. இதில் நான் தான் இல்லை.
கப்பு சாம்பிராணியில் உங்களுக்கு இருக்குல்ல?
கப்பு சாம்பிராணியில் மட்டும்தான் என்னோடய ஃபோட்டோ.
சரி,
ஒன்று, ரெண்டு, மூணு ஃப்ளவருங்க.
மூணு ஃப்ளவர் நம்ம கிட்ட மொத்தம். ஆனால் இந்த மூணு ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்ஸில் இருக்கும். பத்து ரூபா பாக்ஸில் வந்து ஒன்றே ஒன்று தான். இதில் எத்தனை குச்சின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு குச்சி இருக்கும்.
பதினொன்று, ஒன்று ஒன்றுத்துல பன்னெண்டு குச்சி, ஒன்று ஒன்றுத்துல பதிமூணு குச்சி கூட இருக்குது.
ஆமாம், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்று.
இப்போ நீங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்ஸில் எடுத்தீங்கன்னா இன்னும் நிறையா வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பேக்கிங் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்ஸில் வந்து அறுபது பீஸு இல்லைப்பா?
அறுபது, ஆமாம் அறுபது பீஸ் இருக்கும்.
அறுபது பீஸ். இதில் இதில் வந்து இருபது, இதில் இருபது, இதில் இருபது. இது என்னென்ன ஃப்ளவர் தானே அப்படியே சொல்கிறேங்க.
இது வந்து ஸ்ட்ராபெரிங்க.
ஸ்டாப்.
ஸ்ட்ராபெரி, லாவெண்டர், ஜாஸ்மின் மூணுமே வரும்.
இது மூணு ஃப்ளவர் வந்து
அப்புறம் ரோஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் லலிதா, ரோஸ் கூட கலந்துருக்கும்.
ஆமாம்,
ஆனால் முழுக்க முழுக்க எல்லாமே கலந்துருந்தாலும் முக்கால்வாசியில் கருங்காலி தூள் இருக்கும்.
கருங்காலிய தூள் கலந்துருக்கும்.
ஏன்னா அப்படி இருந்தால் தான் வந்து கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், அப்புறம் வந்து கடன் தொல்லை எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம அதை சாமிக்கிட்ட வச்சு வேண்டிங்கன்னா எல்லாமே நிறைவேறுங்க. உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படி இல்லைண்ணா, இப்போ வந்து நம்ம வந்து பா கப்பு சாம்பிராணி போட்டிருந்தோம். கப் சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பால் சாம்பிராணி, இது ரெண்டுமே போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து இது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஊதவத்தி மறக்காமல் வாங்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஊதுவத்திக்கோசரம் போட்டுட்டு இருக்கோம்.
எப்போவுமே உங்கள் வீட்டில் கம்பல்சரி ஊதவத்தி ஏற்றுவீங்க. ஊதவத்தி ஏற்றுவீங்கல்ல, அதனால ஊதவத்தியும் வந்திருக்கு. நம்ம பாக்கெட் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குது, பத்து ரூபா இருக்குது. நீங்கள் வாங்கிக்கிங்க.
ஆஹா, ஆனா அப்படி சொல்லக்கூடாது, கப்பு சாம்பிராணி வேணான்னு சொல்லக்கூடாது.
ம். ஆஹா, சில பேர் சில பேர் லலிதா, சில பேர் வேணான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
கப்பு சாம்பிராணி வேணான்றவங்க. ஆ.
இல்லை எங்களுக்கு சின்னதாக கொஞ்சம் க பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களாம்.
ஆனா முக்காவாசி பார்த்தோம்னா இப்ப வந்து நிறைய பேர் வந்து ஊதுவத்தி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கொசரமே நம்ம மெயின் வந்து நம்ம ஊதுவத்தி ரெடி பண்ணோம்.
இப்போ கடைங்களுக்கு போயிட்டுருக்குங்க. சின்ன சின்ன மளிகை கடைங்களுக்கெல்லாம் நம்ம ப்ராடக்ட் இருக்குது. அதுவே சந்தோஷமாக இருக்குது. அவங்க கடைங்களில் நம்மளோட ஊதுவத்தி இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பேக்கிங் பாருங்க, செம்மையாக நடக்கும் நம்ம கிட்ட. ஸ்ட்ராங்காக ஓட்டல லலிதா, நம்ம பாக்கெட் வந்து பிக்கவே முடியாது. இங்க பாருங்க, த்ரீ இன் ஒன்னுங்க. அதுவும் த்ரீ இன் ஒன்று. உங்கள் லட்டு இருப்பா, உங்கள் லட்டு பாருங்க எப்படி இருக்கான்ட்டு காட்டு கிட்ட.
இதுலயே போட்டு இருக்கு த்ரீ இன் ஒன்னுன்ட்டு.
த்ரீ இன் ஒன்று தான். பாருங்க, த்ரீ இன் ஒன்று மேனுஃபேக்சர் நம்மளது தான். த்ரீ இன் ஒன் கருங்காலி ப்ரீமியம் குவாலிட்டிங்க நம்மளுது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அதோட வந்து எவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குறீங்க. இந்த இந்த இதுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஆதரவு இல்லாமல் எதுவுமே நடக்காது. மறக்காமல் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மறக்காமல் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
அது மட்டும் இல்ல, டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க.